வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக RTS. சட்டமன்றம் கூடியிருக்கிறது. 4 நாள் வந்து சட்டமன்றம் கூடும்போது நேற்று வந்து கரூர் விபத்தில் இழந்தவங்களுக்கு மற்ற இதிலெல்லாம் வந்து இது பண்ண நினைவு இது பண்ணி சட்டமன்றம் ஒத்திவைக்கப்பட்டு இன்றைக்கி காரசார விவாதம். காரசார விவாதத்தில் வந்து கரூர் சம்பந்தமான விஷயங்களும் அங்கே வந்து எடப்பாடியார் பேசியிருக்காரு. பேச முற்படும்போது தமிழக முதலமைச்சரை வந்து அவர் முன்னே பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் பேசுகிறதுக்கு இது பண்ணியிருக்காரு. அது வந்து எதிர்கட்சி கேட்ட கேள்விக்கு தான் வந்து அவர் பதில் சொல்லணுமே தவிர அவர் அதுக்கு முன்னாடியே வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அது இது என்ன இதுன்னு தெரியல, மரபுன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து மரபுகளை எல்லாம் வந்து மீறாதவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து எதுலேயுமே வந்து மரபு மீற மாட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து இப்போ இந்த சட்டமன்றம் கூட இந்த கரூர் சம்பவம் அதுக்கெல்லாம் அப்புறம் வந்து இப்போ தான் வந்து இந்த வீடியோ வந்து இப்போ சமீபமாக போடுறோம். கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த அந்த குடும்பத்துக்கு நாம் வந்து ஆழ்ந்த இரங்கலையும் எங்களுடைய அனுதாபங்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் சேனல் Arqam சார்பாக. இது வந்து நடந்திருக்கக்கூடாத ஒரு சம்பவம். நானும் வந்து இந்த நிகழ்வுகளை பார்த்துட்டு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது வந்து யோசிச்சுட்டு இருந்தப்போ மனசு வந்து ரொம்ப சங்கட்டமாக இருந்தது. ஏன்னாக்கா இது இது வந்து இது நடந்த ஒரு இது வந்து இது வரைக்குமே வந்து ஒரு அரசியல் கூட்டங்களில் வந்து நடக்கக்கூடாத நிகழ்வு இது. அரசியலுக்காகவும் வந்து பதவியை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காகவும் வந்து என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு இது வந்து அந்த அந்த பாணி வந்து தமிழ்நாட்டு அரசியல் ஆகிப்போச்சு. அங்கே வந்து இறந்து போனது வந்து நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள், தமிழ் சொந்தங்கள். அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து குற்றச்சாட்டு வந்து அவர் மீது திணிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து எடப்பாடியார் போய் பார்த்ததுக்கப்புறம் அது அப்படியே வந்து வேறு மாதிரியான ஒரு சூழலை உண்டு பண்ணி இன்றைக்கி வந்து அவங்க வந்து அதுக்காக வந்து இது மதுரை கிளை சென்னை நீதிமன்றத்தினுடைய இதில் போய் அப்புறம் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றத்தில் வந்து இவங்க அமைச்ச அமைப்புகள் எல்லாமே வந்து கலைக்கப்பட்டு நேரடியாக வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய மேற்பார்வையில் அங்கே பதவி வகித்த அந்த ஒரு தலைமை நீதிபதியாக இருந்தவர், அவர் வந்து இப்போ அந்த அவருடைய மேற்பார்வையில் 2 IPS அதிகாரிகள் இங்கே, அதாவது தமிழ்நாடு அரசினுடைய இதில் வந்து இப்போ பணி செய்யாதவங்க, கட்டுப்பாட்டில் இல்லாதவங்க 2 பேர், சிபிஐ வந்து அதை வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழக அரசுக்கு வந்து இது ஒரு பெரிய தலைகுனிவு. இது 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 வந்து சொல்ல முடியாத ஒரு இது. அரசின் மீது வந்து ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய நம்பகத்தன்மையை வந்து தமிழ்நாடு அரசு வந்து இழந்து விட்டது அப்படின்றத தான் வந்து இதை வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். இவங்க இந்த அதிகாரிகளே இருக்கக்கூடாது, இவங்க யாருமே வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க இங்கே இது பண்ணாலும் அவங்கள போட்டு தான் விசாரி, இவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட IPS அதிகாரிங்க இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒரு நம்பகத்தன்மையை வந்து இழந்த ஒரு அரசு தமிழ்நாடு அரசு அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது இது வந்து எல்லாமே வந்து இது பார்த்தாக்கா அந்த அந்த கூட்ட நெரிசலில் வந்து பல பல விஷயங்கள். ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னாக்கா காவல்துறை அனுமதி, காவல்துறையினுடைய அனுமதி பெற்றால்தான் வந்து அந்த இடத்துல வந்து அதை நடத்த முடியும். காவல்துறை கொடுக்கணும் ஒன்று. இப்போ அந்த இது வந்து ஒரு பெரிய அவர் வந்து இப்போ நாம் வந்து அவர் விஜய்க்கு வந்து ஆதரவாகவோ அவர் வந்து ஒரு கூட்டணிக்குள்ளே இந்த கூட்டணிக்குள்ளே வருவார் அப்படின்ற ஒரு நோக்கத்திலலாம் பேசலை. அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து அரசியலை வந்து தொழிலாக கொண்டவர் அல்ல. தன் தொழிலை விட்டு விட்டு அவர் இப்போ 10 படம் நடித்தாக்கா 1000 கோடி சம்பாரிச்சிடலாம். அதை விட்டுட்டு அவர் வந்து அரசியலுக்கு வராரு, மக்களை வந்து சந்திக்கிறாரு, பல இடங்களில் போய் சந்திச்சிருக்கிறாரு. அது 5வது 6வது சந்திப்பாக கரூர் சந்திப்பு. இப்போ இந்த இடத்துல வந்து இவர் வந்து இங்கே வரும்போது வந்து இந்த மாதிரியான இவ்வளோ மக்கள் வருவாங்க, இந்த மாதிரி இருக்குது. அவர்கிட்ட வந்து பெரிய இளைஞர்கள் எல்லாருமே அவர் பின்னாடி ஓடி வராங்க அப்படின்றது வந்து நமக்கு வந்து நல்லாவே இதை வந்து தூரப்பார்வை இல்லை, எல்லாமே நல்ல வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஆட்சியாளர்கிட்ட வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க இதில், மாவட்ட ஆட்சியர், காவல்துறை, மாவட்ட காவல்துறை, அதையெல்லாம் தாண்டி அங்கங்கங்கங்க இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு இவங்களுக்கெல்லாம் வந்து ஏன் இந்த கூட்டம் இந்த மாதிரி வரும், இந்த இடத்துல வரும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஏன் வந்து அது வந்து இப்போ எப்போதுமே வந்துட்டு ஒரு தொகுதியில் வந்து ஒரு முக்கிய இப்போ எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வராருன்னா நானே வந்துட்டு அவர் நிறைய இடங்களில் வந்து அறிவிச்சிட்டு அவங்க சொல்லுவாங்க, வராமல் இருப்பார். சென்னை நான் இருக்கக்கூடிய இடம் வந்து அடையாறுன்னா, எம்ஜிஆர் இந்த இடத்துக்கு வராருன்னா அடையாறுலேருந்துட்டு நாங்கள் வந்து டிபி சத்திரம் போவோம். அமைந்தகரை தொகுதி அது, அண்ணா நகரில் வரும் அது. அண்டே வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த நாங்கள் இங்கே இருந்துட்டு அங்கே போவோம், தலைவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து 10 தொகுதிகளை தாண்டி வந்து எத்தனை பேர் வருவாங்க? ஒரு தொகுதிக்கு 10,000 பேருனாக்கா 10 தொகுதி அங்கே இப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கும்போது 1,00,000 பேர் வருது கணக்கு. சாதாரணமாக வரக்கூடியது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து, கரூர் நானும் வந்து அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய கொஞ்சம் நெருக்கடியான அந்த நகரம் தான் அது. பைபாஸ் அந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். உள்ளே வந்து நெருக்கடி எவ்வளோ நிறைய இது இருக்குது. எப்படி வந்து இவங்க வந்து இது பண்ணாங்க? இது வந்து இது வந்து பறிக்கப்பட்டது வந்து ஒரு 41 உயிர்கள். இதில் வந்து 9 குழந்தைகள்ன்றாங்க, 13 பெண்கள்ன்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் இப்போ நிறைய இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நம்மளாலே வந்து இந்த வீடியோ போடும்போது கூட நம்ம நெஞ்சம் எல்லாமே வந்து ஒரு மாதிரி பதப்பதைக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு துயர சம்பவம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது நடப்பதற்கான காரணம் வந்து யாரால் வந்து இப்படி வந்து நடத்த முடியும்? ஒரு தலைவனை வந்து ஒரு தொண்டன் வந்து ஒரு தலைவனுடைய கவனத்தை வந்து திசை திருப்புறதுக்கோசரம் வந்து செருப்பை தூக்கி அடித்த வரலாறு உண்டு இந்த இந்திய துணைக்கண்டத்தில். எப்படி இது நடந்து, யாரால் நடத்தப்பட்டது? நிச்சயமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சிபிஐ விசாரணையில் கண்டிப்பாக இது வந்து வெளிவரும். நிச்சயமாக வந்து இது வந்து முக்கிய பங்கு வந்து ஆட்சியாளர்களுக்கு உண்டுன்றதை வந்து அது யாருமே வந்து மறுக்க முடியாது. அது இல்லை, நாங்கள் வந்து இப்போ இது வந்து இல்லைன்னு ஆட்சியாளர்னால் நம்ம வந்து எல்லாத்தையும் மொத்தமாக தான் சொல்லுவோம். காவல்துறை எல்லாரும் தான் இதுக்கு அந்த இடத்த வந்து அனுமதி கொடுத்தவங்க எல்லாத்தையும் தான் நம்ம வந்து சொல்கிறோம். இது இப்போ வந்து இது வந்து அரசு வந்து இப்போ பொறுப்பேற்க கண்டிப்பாக வந்து அரசுக்கு வந்து இதுதான் வந்து எடப்பாடியார் இன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். அது வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு நபர் கமிஷன் வச்சோம், அதை வச்சோம், இதை வச்சோம். நீ எதை வச்சு எப்படி இப்போ உடனுக்குடன் எப்படி செய்ய முடியும்? ஒரு ஆணையம் வந்து அமைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க, அதை அடுத்த ஒரு மணி ஒரு 10 மணி நேரங்குள்ளே அதை வந்து ஆணையம் வந்து செயல்பட தொடங்கிடுமா? எப்படி இது புரியலையே. இது ஒரு ஆணையம்னாக்கா அந்த ஆணையத்துக்கு ஒரு வந்து ஆஃபீஸு, அவங்களுக்கு ஒரு ரெண்டு பாதுகாப்புக்கு ஒரு 10 போலீஸு, அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெனோ எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க கூட போக வர ஒரு ஆணையன்றது சும்மாவா? எப்படி இதெல்லாம் வந்து இது கேட்குறதுக்கு இது இல்லையா?
நிச்சயமாக இதுக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு முடிவு கண்டிப்பாக வந்து தெரியும். அதனால் வந்துட்டு அவர் வந்து இப்போ தவெக தலைவருடைய இது வந்து நாம் வந்து அவர் வந்து விட்டுட்டு கூட்டத்தை விட்டுட்டு ஓடி போயிட்டார் அப்படின்றதெல்லாம் வந்து நாம் அதெல்லாம் ஏற்க முடியாத ஒரு விஷயம், ஏற்க முடியாத விஷயம். அதை வந்து இப்போ ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பாதுகாப்பு துறையில் இருக்கிறவங்க வந்து இவங்க உங்களுக்கு ஏதாவது இது பிரச்சனை எடுப்பது நீங்கள் கிளம்பிடுங்கன்னுவாங்க. அப்படியே இருந்திருந்தால் கூட அவர் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துலேருந்து என்ன ஏது நிகழ்வு கண்டிப்பாக கேட்டிருப்பார். என்ன அது அதனால் வந்துட்டு அது இந்த மாதிரியான ஒரு தவறான இதெல்லாம் வந்து அவர் ரொம்ப அப்செட் ஆகி போயிருந்தார். ஆனால் இப்போ திரும்ப வந்து அவர் வந்து இந்த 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 வழக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வேகம் இருக்கும். நாம் வந்து அவருக்கு ஆதரவாக பேசுகிறோம் அப்படின்றது இல்லை. நல்ல மனிதர்கள், நல்ல தலைவர்கள் வந்து இந்த நாட்டுக்கு தேவை. கண்டிப்பாக இந்த நாட்டுக்கு நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல அரசியல்வாதி வந்து தேவை. ஏன்னா அதனால் வந்துட்டு அவர் வந்து நாம் வந்து அவர் கண்டிப்பாக அவர் வந்து துக்கத்தில் இருப்பார். அவருடைய துக்கத்தில் வந்து நாமளும் வந்து பங்கெடுத்துக்கிறோம். அவர் மீண்டும் வந்து பழைய மாதிரியே வந்து நல்ல முறையில் நல்ல ஒரு அவர் இப்போ செல்கிற இடங்களெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு ஆய்வு செஞ்சு நல்ல நல்ல இதை வந்து அவர் வந்து கூட வச்சுக்கிட்டு நல்ல ஆளுங்களை தொண்டர்களை வந்து நல்ல சரியாக வந்து வழி நடத்தக்கூடிய இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு அவர் வந்து அவருடைய பயணத்தை வந்து அவர் வந்து தொடரணும். இதுதான் நம்மளுடைய இது. ஏன்னா இப்போ இதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தி இது இவர் நம்ம புதுசாக வந்து இப்போ இதில் பொறுப்பேற்றிருக்கார்ல நம்ம இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் வீரபாண்டியன். அவர் வந்து அவர் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி விஜயின் வருகை நாதக வளர்ச்சி திமுக கூட்டணி வாக்கு சதவீதத்தை பாதிக்குமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இவர்களை விட பெருமளவு மக்கள் செல்வாக்கு கொண்ட எம்ஜிஆர் இருந்தபோதே திமுகவின் வாக்கு வங்கி பாதிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிற இந்த வார்த்தை எம்ஜிஆர் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு. இதே கலைஞர் உயிரோடு இருக்கும்போது ஒரு பேட்டியில் சொல்லும்போது எம்ஜிஆர் இருக்கும்போது திமுகவினுடைய வாக்கு வங்கி 1,65,00,000 அவர் சொல்லியிருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும்போது எம்ஜிஆர்.
அப்போது இன்றைக்கி அன்னைக்கு இருந்த அந்த வாக்கு வங்கி அதுக்கப்புறம் அது குறைஞ்சி அது எந்த அளவு இருந்தது? அவங்களுடைய வாக்கு வங்கின்றது வந்து ஒரு 30% வாக்கு வங்கி, 30க்கும் கீழே தான். அதிமுகவினுடைய வாக்கு வங்கி 30க்கு மேலே, 40க்கு கீழே. இதுதான் வந்து ஒரு நிலையான வாக்கு வங்கி. இன்றைக்கி வந்து இப்போ இவர் வந்து ஏதாவது ஒன்று சொல்லலாம், அவர் புதுசாக அவர் வந்துட்டு. ஆனால் அவர் நல்ல நல்ல பேச்சாளர், நல்ல திறமையாக பேசக்கூடியவர் அவர். அவர் அந்த சுதந்திர பாண்டியன்றவர். இப்போ இந்த இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சுங்குவாச்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீசன் ஃபார்மாஸ்டிக்கல், அதான் அந்த கோல்ட்ரிஃப் மருந்து வந்து இவருடைய அந்த ரங்கநாதன்றவர், இவர் தான் வந்து ரங்கநாதன் ஸ்ரீசன். அந்த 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 கம்பெனியுடைய பேர் வந்து ஸ்ரீசன், ஸ்ரீசன் அந்த கம்பெனி பேர். இங்கேருந்து தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் சிறப்பு. இந்த சிறப்பு வந்து ஒரு 20, 25, 20க்கும் அதிகமான குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்குது மத்திய பிரதேசத்தில். இவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க, இப்போ அரெஸ்ட் பண்ணி அங்கே கூட்டு போயிருக்கிறாங்க. இது பேர் வந்து ஸ்ரீசன். நல்லா பார்த்துக்கோங்க. இது இதை வந்து இவர், இது கம்பெனி வந்து இவருடைய சொந்த கம்பெனி மாதிரி தெரியல, இவர் ஏதோ ஒரு பினாமி மாதிரி தெரியுது இது. ஏன்னா இதில் வந்து நிறைய இந்த வந்து உயிர்கொல்லி இதை வந்து இவங்க வந்து அதிகமாக கலந்து இதை இது பண்ணதுனால இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாமே இதை வந்து கம்பெனியை வந்து சீல் வச்சுருக்கிறாங்க. இவர் இந்த கம்பெனியை வந்து சரியாக வந்து இது பண்ணலை. இப்போ சின்ன சின்ன கடைங்களெல்லாம் போய் என்னென்னமோ செய்கிறாங்க. இந்த சுகாதாரத்துறையில் எல்லா இதுலேயுமே சின்ன சின்ன கடைங்களை இதை சின்ன அது என்னன்ட்டு இதெல்லாம் போய் பார்க்கணும்ல. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த இது வந்து குழந்தைங்களுக்காக இந்த மாதிரி தயாரிக்கிறாங்க கொள்கிறாங்களா, இதெல்லாம் போய் வந்து ஆய்வு செய்யணும்ல. அதெல்லாம் வந்து முதல்ல அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதையெல்லாம் விட்டுட்டு வந்து எதை எதையோ இது பண்ணிக்கிட்டு நம்ம ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று ஒரே ட்ராமாட்டிக்கே போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிற நேரத்தில் வந்து ஏதாவது கொஞ்சம் நல்லதை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து நம்ம முதலமைச்சர் வந்து செய்யணுன்றது தான் நம்மளுடைய கோரிக்கையெல்லாம். ஏதாவது ஒன்று இதுவே வந்து அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாலஸ்தீனத்தினுடைய இதுக்காக வந்து இவர் இப்போ அதுக்கு ஒரு கொடி பிடிச்சிருக்கிறார். இவர் சொன்னதுனால அங்கே இவர் நடத்தின போராட்டத்தினால அங்கே பிரச்சனையே முடிஞ்சு பாலஸ்தீனத்துக்கு வந்து சுதந்திரம் இவர் இது பண்ணுறதுக்கு முன்னாலே பிரிட்டனு எல்லா நாடுகளும் வந்து பாலஸ்தீனத்துக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுப்போம், அவங்கெல்லாம் எழுந்த உடனே தான் இப்போ வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. அவங்க உலக நாடுகளில் வந்து முக்கியமான நாடுகள்லாம் வந்து பாலஸ்தீனத்துக்காக அங்கீகாரம் கொடுத்ததுக்கப்புறம் இவர் இங்கே வந்துட்டு இவர் கொடி அதை சார்ந்த அதுக்கு ஒரு இஸ்லாமிய எல்லாம் இந்த தொப்பி போட்ட குரூப் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவங்கெல்லாம் ஒரு அவருக்கு ஒரு வந்து இது பண்ணிவிட்டு எல்லாம் வெறும் இப்போ கூத்தாக இருக்குது. இதெல்லாம் நினைக்கும் போதே வந்து என்ன என்ன சொல்கிறதுன்னே தெரியல எனக்கு.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இன்றளவும் வந்து எவ்வளோ மலை கிராமங்கள் டெய்லி பேப்பரில் பார்க்கும்போது நிறைய இடங்களுக்கு வந்து சாலை இல்லைன்றதெல்லாம் வருது. சரியான சாலை இல்லை. இன்னும் பழங்குடியினர் மக்கள்லாம் வந்து இப்போ மேலே மலைப்பகுதியில் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சரியான பாதை இல்லை. நோய்வாய்ப்பட்டுட்டாக்கா வந்து அவங்கள கூட்டிகிட்டு வரக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸு வந்தால் வரக்கூடிய வசதி கூட இல்லை. எல்லாம் வந்து துணி கட்டி பெட்ஷீட்டில் கட்டி கயிறில் கட்டி தூக்கிட்டு வராங்க. நம்ம பத்திரிக்கையில் பார்த்தா அந்த மாதிரிலாம் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து அதெல்லாம் சரி பண்ணணும். இப்போ இங்கேருந்து இவர் வந்து இப்போ காசாக்கு போயிட்டார். இப்போ எல்லா இடங்கள்லையும் இப்போ இஸ்லாமிய நாடுகள் வந்து எங்கெங்கே இருக்குதோ அங்கே எல்லாமே ஒரு பக்கம் ரஷ்யாவும், ஒரு பக்கம் அமெரிக்காவும், ஒரு பக்கம் சைனாவும், இது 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 வந்து தொன்று தொட்டு நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன அதையெல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ வந்து இவர் இவ்வளோ நாள் எல்லாம் வந்து குவியல் குவியலாக எல்லாம் இது பண்ணி அந்த காசாவையே முக்கால்வாசி தரமட்டமாக்கிட்டானுங்க. அப்போல்லாம் கம்முன்னு வந்துட்டாங்க. இப்போ வந்துட்டு இவர் எல்லாம் இது வந்து கேலி கூத்தாக இருக்குது. சரி போட்டோம், அடுத்த இதில் வந்து நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து வந்து பேசுவோம். இந்த இதை வந்து இதோட முடித்து நம்மளுடைய எடப்பாடியாரனுடைய ஆட்சி அமைய நம்ம அனைவரும் துணை நிற்போம், துணை நிற்போம். சேனல் Arqam.